அல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற பழமொழியின் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ராமர், லட்சுமணன், சீதா தேவி ஆகிய மூவரும் வனவாசம் சென்றிருந்த சமயத்தில் மலைகள் சூழ்ந்த சோலையில் வசித்து வந்தனர். லட்சுமணன் காய் கிழங்குகள் கனிகள் ஆகியவற்றை சேகரித்து வரச் சென்றிருந்தார். ஒரு மரநிழலில் சீதை அமர்ந்திருக்க, அவள் மடியில் ராமர் சற்று கயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். ராமபிரானின் தூக்கம் கலையாமல் இருக்கவே சீதா தேவி ஆடாமல் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த இந்திரனின் மகனான ஜெயந்தன் சீதா தேவியின் அழகைக் கண்டு வியந்து தன்னுடைய உருவத்தை மாற்றி ஒரு காக்கையின் உருவத்தை எடுத்து ஒரு மரக்கிளையில் அமர்ந்து சீதா தேவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான் சீதாதேவி மீது கொண்ட ஆசையால் பறந்து வந்து உடல் முழுவதும் கொத்த ஆரம்பித்தான் சீதை காக்கையின் தொந்தரவை சகித்தவாறு அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தார் அவரின் கவலையெல்லாம் தான் எங்கே அசைந்தாலும் ராமபிரானின் தூக்கம் கலைந்து விடுமே என்ற பயத்திலேயே அப்படியே அமர்ந்திருந்தார் அப்பொழுது ஜெயந்தன் சீதைக்கும் தம் மீது ஆசைதான் போல அதனால் தான் அமைதியாக இருக்கிறார் என கருதி மீண்டும் மகிழ்ச்சியுடன் சீதையின் உடலை கொத்தி குதர ஆரம்பித்தான் காக்கையின் அழகால் கொத்தப்பட்ட சீதையின் உடலில் இருந்து வழிந்த ரத்தம் ராமபிரானின் முகத்தில் விழுந்தது தூக்கத்தில் இருந்து எழுந்த ராமர் இரத்த காயங்களுடன் இருக்கும் சீதையையும் அவளை கொத்தி குதறிய காக்கையையும் கண்ட ராமருக்கு விஷயம் சட்டென்று விளங்கிவிட்டது தன் மனைவியை துன்புறுத்திய காக்கையை உடனே துவம்சம் செய்யும் கோபத்தில் தான் படுத்திருந்த தற்பை பாயில் இருந்து ஒரு புள்ளை எடுத்து ஏதோ மந்திரத்தை ஜெபித்து இந்த காகத்தை காதும் கொல்லும் என்று ஏவினான் அவ்வளவுதான் அடுத்த வினாடியே புல்லாயிருந்த அது கூறிய அம்பாய் மாறி காகத்தின் பல திசைகளிலும் ஓடினான் சென்றான் ஜெயந்தன் அப்போது அவனை தாக்க வருவது ராமபானம் என்று அறிந்த தேவர்கள் பயந்து ஓடினர் கடைசியில் சிவபிரானிடம் செல்ல அவர் நீ எவருக்கு குற்றம் செய்தாயோ அவரிடமே போய் கேள் ராமர் காப்பாற்றுவார் என்று ஜெயந்தனை விரட்டிவிட்டார் உடனே காகம் பறந்து வந்து ராமன் மற்றும் சீதையின் கால்களில் ராமா அபயம் சீதாபதையே அபயம் என்று விழுந்து வணங்கி கதறியது ராமர் சரி என்னையே தஞ்சம் என்று வந்துவிட்டாய் அப்படி வருபவரை காக்க வேண்டும் என்பது எங்கள் குலநெறி ஆனால் உன் உயிரை காப்பாற்றுகிறேன் எனினும் நீ பிறர் மனைவியை தீய எண்ணத்துடன் பார்த்திருக்கிறாய் அது மகா தவறு அதனால் அப்படி பார்த்த உன் கண்களில் ஒன்று எனது அம்புக்கு பலியாகிவிடும் இன்று முதல் உன் குலத்தோருக்கு ஒரு கண்ணே இருக்கும் என்று காக்கைக்கு ஒரு கண்ணை பறித்து இன்னொரு கண்ணை அழித்து அருள் புரிந்தார் ராமபிராம்